அப்பா. ஆண்டவன் அனுப்பிய அற்புதம் அப்பா. என்னை அற்புதமாக கொண்டாடிய ஒற்றை ஜீவன் இவ்வுலகில் என் அப்பா. என் கண்ணீரை துடைக்க கோயில் கோயிலாய் சுற்றி வந்தவர் என் அப்பா. நீங்கள் இல்லா உலகில் உங்கள் நினைவுகள் தினம் தினம் கண்ணீர். அன்று என் கண்ணீரை துடைக்க உங்கள் கரங்கள் இருந்தன அப்பா. இன்று அனாதையாய் நிற்கின்றேன் துடுப்பு இல்லா படகைப் போல. ஆயிரம் உறவுகள் நான் இருக்கிறேன் என்று கூறலாம். என் அன்பு உங்களுக்கு பொக்கிஷமாய் தெரிந்தது. என் அன்பு சிலருக்கு வேஷமாய் விஷமாய் தெரிகிறது. கூறும் பொழுது தோன்றுகிறது. உன் எண்ணம், உன் செயல், உன் வார்த்தைகள் உன் மீது அன்பாய் இருப்பதனால் கண்டு கொள்ளாமல் இருக்கின்றேன். புரிந்து கொள்வாய் ஒரு நாள். அந்த நாள் நான் இருப்பேனோ இல்லை இறப்பேனோ. மரணம் கூட அற்புதம் ஒரு நாள். அப்பா, நீ என்னை விட்டு ஒளிந்து கொண்ட இடத்தில் அப்படி என்ன அற்புதம் இருக்கிறது என்று உன்னை தேடி வருகின்ற வெற்றி பயணம் அப்பா என் மரணம். ஜனனம் பூமியில் உன்னோடு சுற்றுப்பயணம். மரணம் ஆகாயத்தில் உன்னோடு சுற்றுப்பயணம். இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Amma_ponnu_alaparaigalukku subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.